அவளை போய் பாத்திருக்க கூடாது.
அதை நீ சொல்லாத, நான் சின்ன பையன் கிடையாது.
ஆடக்கூடாது. அதுக்கு தான் அதாவது ஆடியதோர் ஆட்டம் என்று ஆடாதோர் சொல்வதொன்றுன்னு சொல்லுவாங்க.
எப்ப யாரை பார்க்கணும்னு எனக்கு தெரியும். இந்த ரூல்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காது.
வர முடியாது. இந்த ஜென்மத்துல முத்து குடிக்கிறத நிறுத்த போறதே இல்ல.
சாமியே
பிரேக் இப்ப மாத்தணுமா? ஆ வாங்கண்ணே வாங்க. நீ நீங்க வந்தீங்க என்ன குடுக்குற பாத்தீங்க?
சாமி சரணம்.
ஐயம்மா ஐயோ
என்ன என்ன
டேய் என்னடா இது? சாமி
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல
அதெல்லாம் தெரியுது. நீ யார கேட்டு மாலை போட்ட?
ஐயப்பனை கேட்டு வேண்டிக்கிட்டேன், மாலை போட்டுக்கிட்டேன்.
சொல்றான் பாருங்க, இவனை விடக்கூடாது சார். யாராவது கேட்டாதான் கேட்டாதான் சரி வருவாங்க. கரெக்டு கேட்போம்.
இவனெல்லாம்
சாமி அவன் பேசினா ஐயப்பன் கண்ணை குத்திடுவாரு, பாத்துக்க.
குத்திட்டு வர
மயிலு எத்தனை மயிலு?
அண்ணே என்ன ஐயா என்ன காப்பாத்துங்க, என் உயிர் வாழணும்னு.
என்ன
இல்ல இல்ல என்ன திடீர்னு அதான் கேட்டேன்.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பைய பயந்தாங்குழி பக்கோடா. டேய் போடா.
அவன் மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த வீட்டுல வெஜிடேரியன் மட்டும் செஞ்சா போதும்.
இங்கதான் தங்கணும்.
என்ன நினைச்சீங்க நீ? நான் ஊர்ல எல்லாம் என்ன என்ன சாதாரண நினைச்சீங்க? இங்கெல்லாம் தங்க முடியாது, வேற இடம் மாட்டுக்கு எனக்கு.
ஒன்னும் ஆகாது பா, என்னால சாப்பிடாம இருக்க முடியாதுப்பா.
ஆ என்னால இருக்க முடியாதுங்க.
வந்தா வந்துருச்சுல்ல, இந்த வந்துட்டாங்கல்ல. என்னடா உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? ஒரு நல்ல நாள் பெருநாள் வந்துச்சுன்னா உடனே.